தொழிற்சங்க போராட்டத்திற்கு ஆதரவில்லை, அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவிப்பு. சுயயின விடுமுறை போராட்டத்திற்கு அழைப்பு, அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பு வலியுறுத்தல். உத்தேச மின் கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். குறைக்கப்படும் மின் கட்டணம், அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. கருப்பு பட்டியலில் இணைக்கப்படுவீர்கள், வெளிநாடு செல்பவர்களுக்கு அமைச்சர் விடுத்த பகிரங்க எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இன்று முக்கிய பேச்சு, அரச நிறுவன பிரதானிகளுக்கு விசேட அழைப்பு. பொது போக்குவரத்து பயணச்சீட்டுகளை கொள்வனவு செய்யும் முறையில் மாற்றம். பதினான்கு துறைகளுக்கு வரி அறவீடு, வெளியானது முக்கிய அறிவிப்பு. அரசாங்க பணியாளர்களினால் முன்னெடுக்கப்படும் தொழிற்சங்க போராட்டத்திற்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாடு தழுவிய ரீதியில் தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, போக்குவரத்து வரி கொள்கை போன்றன மருத்துவர்கள் உள்ளிட்ட அரசாங்க பணியாளர்கள் அனைவருக்கும் நெருக்கடிகளை ஏற்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த பிரச்சினைகளுக்கு ஓரளவு தீர்வு கிட்டியுள்ளதாகவும் அதனால் தொழிற்சங்க போராட்டத்தில் பங்கேற்கப் போவதில்லை எனவும் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் தொழிற்சங்க போராட்டம் குறித்து எந்த ஒரு தொழிற்சங்கமும் தமக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வழங்கவில்லை எனவும் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. எனவே நாடு முழுவதிலும் உள்ள தமது சங்கத்தின் உறுப்பினர்கள் இந்த போராட்டத்தில் இணைந்து கொள்ளப் போவதில்லை என சங்கம் அறிவித்துள்ளது. இலங்கையின் ஆசிரியர்கள் அதிபர்களுக்கு எழுத்து மூலம் வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்த சம்பள முரண்பாட்டு தீர்வின்படி இன்னும் இரண்டு பகுதி வழங்கப்படாமையை சுட்டிக்காட்டி அதனை பெறுவதற்காக பல்வேறு போராட்டங்கள் செய்தும் பலனில்லாத நிலையில் எமது ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டணி சுயின விடுமுறை போராட்டத்தில் குதிக்கவுள்ளது என இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் செயலாளர் ஏ அதம்பாபா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஊடகவியலாளர்களுக்கு விளக்கம் அளிக்கும் ஊடகவியலாளர் மாநாடு அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது அல் கமரூன் வித்தியாலயத்தில் இடம்பெற்றுள்ளது. இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இன்று நாடு முழுவதும் சுயின விடுமுறை போராட்டங்கள் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். இந்த போராட்டத்தின் நோக்கத்தை தெளிவாக ஆட்சியாளர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் கேட்பது சம்பள அதிகரிப்பு அல்ல, சம்பள முரண்பாட்டுக்கான தீர்வு எமக்கு வேண்டும். இதற்காக முழு நாட்டிலும் உள்ள அனைத்து கல்வி வலயங்களிலும் உள்ள அதிபர் ஆசிரியர்கள் பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இரண்டாம் உத்தேச மின் கட்டண திருத்தம் தொடர்பான மக்களின் வாய்மூல கருத்து கோரல்கள் கோரப்படவுள்ளன. குறித்த கருத்து கோரல்கள் இன்று இடம்பெறவுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இன்று முற்பகல் ஒன்பது மணி முதல் பிற்பகல் நான்கு முப்பது மணி வரை பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்தில் இந்த கருத்து கோரல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான எழுத்து மூல கருத்து கோரல்கள் இன்றுடன் நிறைவு பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மின்சார கட்டணம் குறைப்பு தொடர்பில் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகரா அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் மின்சார கட்டணம் முப்பது வீதத்தால் குறைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த கட்டண குறைப்பு எதிர்வரும் ஜூலை பதினெட்டாம் திகதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஜூலை மாதம் முதலாம் திகதி தொடக்கம் மின்சார கட்டணங்களை குறைப்பதற்கு பரிந்துரை செய்யப்பட்டதாக மின்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்திருந்தார். இதன்படி முதல் முப்பது அலகுகளின் விலைகளை இரண்டு ரூபாவினாலும், முப்பது முதல் அறுபது அலகுகளின் விலை பதினோரு ரூபாவினாலும், அறுபது முதல் தொண்ணூறு அலகுகளின் விலை பன்னிரண்டு ரூபாவினாலும், தொண்ணூறு முதல் நூற்று எண்பது அலகுகளின் விலை இருபது ரூபாவினாலும் குறைப்பதற்கு பரிந்துரை செய்யப்பட்டதாக தெரிவித்திருந்தார். இந்த கட்டண குறைப்பு தொடர்பில் இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு யோசனையை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு வேலைகளுக்கு சென்று நாட்டிற்கு அபகீர்த்தியை ஏற்படுத்துபவர்கள் கருப்பு பட்டியலில் இணைக்கப்படுவார்கள் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார எச்சரித்துள்ளார். இஸ்ரேலில் விவசாயத்துறையில் பணிக்கு செல்லும் இலங்கை தொழிலாளர்களுக்கு விமான சீட்டு வழங்கும் நிகழ்வு மனுஷ நாணயக்கார தலைமையில் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் முதற்கட்டமாக இஸ்ரேலுக்கு அனுப்பிய பணிக்குழுக்களின் நெருக்கடிகள் காரணமாக இஸ்ரேலிய விவசாயத்துறையில் வேலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளன. இலங்கையை போன்று எம்மவர்கள் சிலர் அங்கும் போராட்டம் நடத்தியதால் இவ்விளைவு ஏற்பட்டது. எனவே நாம் தொடர்ந்தும் இஸ்ரேலிய அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதன் மூலம் எங்களுக்கு மீண்டும் விவசாயத்துறையில் பணியாளர்களை அனுப்ப வாய்ப்பு கிடைத்துள்ளது. இஸ்ரேலில் விவசாயத்துறையில் பணிக்காக செல்லும் நாற்பத்தி மூன்று குழுவினர் சிறந்த முறையில் பணியாற்றுவதன் மூலம் இஸ்ரேலுக்கு வேலை வாய்ப்பு நிமித்தம் செல்ல காத்திருக்கும் எட்டாயிரம் பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டுமன்றி எங்களுக்கு ஒரு நற்செய்தி கிடைத்துள்ளது. அதாவது ஹோட்டல் பிரிவுக்கு திறமையான தொழிலாளர்களாக அனுப்ப எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க பெற்றுள்ளது. அவை தொடர்பான ஒப்பந்தங்கள் கூட பெறப்பட்டுள்ளன. வேலை வாய்ப்புக்காக இஸ்ரேல் சென்று முறைகேடாக நடப்பவர்களை நாட்டிற்கு திரும்ப அழைத்து அவர்கள் மீண்டும் வெளிநாட்டிற்கு செல்ல முடியாதவாறு கருப்பு பட்டியலில் இணைக்கும் பணியை மேற்கொண்டு வருகிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து பேச்சு நடத்துவதற்காக அரசாங்க அச்சகர், தபால் மா அதிபர் ஆகியோர் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். தேர்தல் செயற்பாடுகள், வாக்குச்சீட்டு அச்சிடல், வாக்காளர் அட்டை விநியோகம் உட்பட பல விடயங்கள் இந்த சந்திப்பின் போது ஆராயப்படவுள்ளன.
அரச பணியாளர் வேலைநிறுத்த போராட்டத்தில் தபால் துறையினரும் பங்கேற்றுள்ளதால் இன்றைய சந்திப்பில் தபால் மா அதிபர் பங்கேற்பாரா என்பது உறுதியாக தெரியவில்லை. இதேவேளை அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வெளியிடும் அதிகாரம் எதிர்வரும் பதினேழாம் திகதியின் பின்னர் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடருந்து உள்ளிட்ட பொது போக்குவரத்து பயணச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கு இலத்திரனியல் விநியோக முறை அறிமுகப்படுத்தப்படவுள்ளது. இதனை போக்குவரத்து மற்றும் அதிவேக வீதிகள் அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் கங்கநாத் ரூபசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த இலத்திரனியல் விநியோக முறை இவ்வருட இறுதிக்குள் அறிமுகப்படுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வரி அறவீடு குறித்து நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டுள்ளார். இதுவரையில் கவனம் செலுத்தாத பதினான்கு துறைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தி அவற்றிலிருந்து வரி அறவீடு செய்யவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கேகாலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆண்டு பதினான்கு துறைகள் வரி செலுத்துவதற்காக கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என நாம் கொண்டு வந்தோம். பாரிய அளவிலான மேலதிக வகுப்புகள், தனியார் பாடசாலைகள், தனியார் மருத்துவ சேவைகள், பொறியியல் சேவைகள், நில அளவை சேவைகள் இந்த பதினான்கு துறைகளில் உள்ளன. எனவே பதினான்கு துறைகளின் மூலம் பதிவு செய்யப்பட்ட அனைவரின் வருமானம் குறித்தும் உள்நாட்டு வருமான வரி திணைக்களம் தெளிவான விசாரணை ஒன்றை நடத்தி வருகிறது. வரியை செலுத்தாமல் இருக்க எவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை எனவும் வரி செலுத்துவதில் விசேட கவனம் செலுத்தப்பட்ட காலம் இதுபோன்று இதுவரை இருந்ததில்லை எனவும் ராஜாங்க அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். தொழிற்சங்க போராட்டத்திற்கு ஆதரவில்லை, அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவிப்பு. சுயயின விடுமுறை போராட்டத்திற்கு அழைப்பு, அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பு வலியுறுத்தல். உத்தேச மின் கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். குறைக்கப்படும் மின் கட்டணம், அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. கருப்பு பட்டியலில் இணைக்கப்படுவீர்கள், வெளிநாடு செல்பவர்களுக்கு அமைச்சர் விடுத்த பகிரங்க எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இன்று முக்கிய பேச்சு, அரச நிறுவன பிரதானிகளுக்கு விசேட அழைப்பு. பொது போக்குவரத்து பயணச்சீட்டுகளை கொள்வனவு செய்யும் முறையில் மாற்றம். பதினான்கு துறைகளுக்கு வரி அறவீடு வெளியானது முக்கிய அறிவிப்பு.